Karur தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியாகினர். படுகாயமடைந்த ஐம்பத்து ஒன்பது பேர் சிகிச்சையில் உள்ளனர். சம்பவம் குறித்து விசாரிக்க தமிழக அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம் விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த சம்பவம் பற்றி பொதுவெளியில் வதந்தி பரப்பினால் நடவடிக்கை பாயும் என அரசு தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பரப்ப வேண்டாம் என முதல்வர் ஸ்டாலின் வீடியோ வெளியிட்டார். சம்பவத்தின் போது சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்ட வீடியோக்களை போலீசார் ஆராயத் துவங்கினர். வீடியோக்களின் உண்மைத்தன்மை அடிப்படையில் விசாரிக்கப்பட்டது. ஆரம்ப கட்டமாக சோசியல் மீடியாக்களில் வதந்தி பரப்பியதாக இருபத்தைந்து பேர் மீது வழக்கு பதிவாகியது. இதில் அமைதிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவதூறுகளை பரப்பியதாக சென்னையைச் சேர்ந்த சகாயம், சிவனேசன், சரத்குமார் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் சிவனேசன், சரத்குமார் தவெகவில் அடிப்படை உறுப்பினர்களாக உள்ளனர். சென்னை பெரும்பாக்கத்தைச் சேர்ந்த சகாயம் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர். கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் விபத்து குறித்து எவ்வித வதந்தியையும் பரப்ப வேண்டாம். விசாரணை அடிப்படையில் அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறது. சிலர் பரப்பும் பொய் செய்திகள் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் உள்ளது. வதந்தி பரப்புபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.